இல்லறம் வாழ்க்கை துணை. வாழ்க்கைக்கு தேவை இல்லறம் என்ற குடும்ப நிலைதான். அந்த இல்லறம் எங்கே துவங்குகின்றது? திருமணத்தில்தானே. அதனால் குடும்ப அமைதிக்கு, குடும்பத்தின் வளர்ச்சிக்கு சுமூகமான கணவன் மனைவி உறவுதான் தேவை. மனித இனத்தின் உறவுகளிலேயே தலைசிறந்தது தெய்வீகமான திருமண உறவுதான். திருமண நாளில் தொடங்கிய இந்த உறவு நாளாக நாளாக வாழ்க்கை துணை நலம் என்ற மாற்றம் பெறுகின்றது. ஒருவர் மற்றவருக்கு துணையாக இருப்பதுதானே துணை. துணையாக இருப்பதற்கும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பதற்கும் பல வேற்றுமைகள் உண்டு. உதாரணமாக ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்கின்ற போது அல்லது வேறு வழிகளில் உதவி தேவைப்படும் போது அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது உதவும் நிலை. அதாவது அவர்களை பற்றிய நலம் விசாரித்தல், அவர்களின் கஷ்ட காலங்களில் அம்மாதிரியான நமக்கு ஏற்பட்டுள்ள அனுபவங்களை எடுத்துக்கூறல் போன்ற செயல்களாகும். அதே தேவைகளை அவருக்கு அருகில் இருந்து எந்நேரமும் துணையாக இருந்து பணிவிடைகள் செய்வது என்பது ஒரு புரிதலாக கருதப்படும். நமக்கு பக்கத்தில் அல்லது நம்முடன் நம்முடைய வீட்டிலேயே இருந்து நம்மிடம் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நமக்கு வேண்டிய கடமைகளை செய்பவர்கள் துணை என்று கருதப்படுபவர். இதனால்தான் இந்த துணை என்ற பெருமையை நமது முன்னோர்கள் உருவாக்கினார்கள். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் கூட வாழ்க்கை துணை நலம் என்ற ஒரு அதிகாரத்தையே படைத்துள்ளாரே. இந்த துணைதான் திருமணம் என்ற ஒரு தெய்வீக சடங்கு மூலம் நிலைநிறுத்தப்படுகின்றது. பொதுவாக திருமணம் என்பது இருமனம் இணையும் விருப்ப நிகழ்வாகவே உள்ளது. ஒரு சில திருமணங்கள் வேண்டுமானால் அந்த காலத்தில் விதிவிலக்காக விருப்பமின்றி நடைபெற்றிருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது இருமனமும் ஒத்த நிகழ்வாகவே அமைந்துள்ளது. அப்படி அமைந்தால்தான் அந்த வாழ்க்கை என்ற வண்டி பயணம் செய்ய ஏதுவாக இருக்கும். திருமணம் என்பது ஒருவரை ஒருவர் சபித்துக் கொள்வதற்காக வழங்கிய ஒரு உரிமை சீட்டு அல்ல என்று வேதாத்திரி மகரிஷி கூறுகின்றனர். திருமண நாள். திருமண வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் அறிந்து கொள்ள வேண்டியவை நிறைய உள்ளன. நம்முடைய திருமண நாள் எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும் என நிறைய கற்பனைகளுடன் முன்னாளில் வாழ்ந்து வந்திருப்பர். திருமண நாளில் இரு வீட்டார்களும் எப்படி இருக்கின்றார்கள், உற்றார் உறவினர் நம்மிடம் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பனவற்றையெல்லாம் அறிந்து நடந்து கொள்ள முயல வேண்டும். நமது திருமணத்திற்காக வந்துள்ள நண்பர்கள் மற்றும் நமது சுற்றத்தார்கள் நம்மை சூழ நம்முடைய திருமணம் எப்படி நடைபெற வேண்டும் என்று எண்ணியே முதல் நாள் இரவு முழுவதும் தூக்கத்தை குறைத்து இரவை கழித்திருப்பார்.